திருப்பதி அப்படின்னு சொன்னாலே நம்முடைய எல்லோருடைய நினைவுக்கும் நான் வருவது ஏழு மலை தாங்க. பணக்கார கோவில்களில் முதலிடத்தை வகிக்கக்கூடிய திருப்பதி சுவாமியை தரிசிக்க பக்தர்கள் பல மணி நேரம் காத்திருந்து சாமி தரிசனம் செய்வாங்க. இந்த திருப்பதி 7 மலைக்கான சிறப்பம்சங்கள் என்ன, ஏன் ஒவ்வொரு மலைக்கும் ஒரு குறிப்பிட்ட பெயர் வந்தது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. உங்களுக்கு திருப்பதி ஏழுமலையான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமோ நாராயணாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருப்பதி அப்படின்னு சொன்னாலே அதோடு சேர்ந்து வரக்கூடியது ஏழுமலை, ஏழுமலையான், வெங்கடாஜலபதி, பாலாஜி போன்ற பெயர்கள் தாங்க. ஏழுமலையான் கொண்ட அற்புத திருப்பதி 7 மலைகளும் அதில் வீட்டிருக்கக்கூடிய 5 சீனிவாசன்களின் பெருமைகளையும் அறிந்து கொண்டால் நீங்கள் வியந்து போயிடுவீங்க. அப்படிப்பட்ட 7 மலைகளில் என்ன சிறப்பு இருக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. திருப்பதி 7 மலைகளில் முதலாவதாக பார்க்கக்கூடிய மலை வேங்கடமலை. வேம் என்றால் பாவம், கட என்றால் நாசமாக்குதல், நீக்குதல் என்று பொருளாகுங்க. பாவங்களை நீக்கக்கூடிய போக்கக்கூடிய மலை. இந்த மலையில வெங்கடாஜலபதியாக மகாவிஷ்ணு காட்சியளிக்கிறாருங்க. நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய மலை சேஷமலை. பெருமாளின் அவதாரம் ஆதிசேஷன் ஆவாருங்க. இவர் மலையாக அமர்ந்திருந்ததால் அந்த மலைக்கு பெயர் சேஷமலை என்றும் அழைக்கப்படுது. மூன்றாவதாக பார்க்கக்கூடிய மலை பார்த்தீங்கன்னா வேதமலையாகும். வேதங்கள் இங்கு மலை வடிவில் தங்கி வெங்கடாஜலபதியை பூஜித்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதனால தான் இந்த மலைக்கு வேதமலை என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. நம்ம நான்காவதாக பார்க்கக்கூடிய மலை கருட மலையாகும். கருட பகவான் இங்கு எம்பெருமான வணங்க வந்தாருங்க. அப்போது வைகுண்டத்திலிருந்து 7 மலையான எடுத்து வந்தார். அதன் காரணமாக தான் இந்த மலையை கருடமலை அப்படின்னு அழைக்கிறாங்க. நம்ம ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய மலை விருஷப மலை. விருஷபன் ரிஷபாசுரன் என்ற அரக்கன் நரசிம்மரை நினைத்து கடும் தவம் இருந்திருக்கிறாரு. தவத்தின் மகிழ்ச்சி அடைந்த நரசிம்மர் அவதாரமாக தோன்றி காட்சியளிச்சிருக்கிறாருங்க. அப்போது நான் உங்களுடன் சண்டையிட வேண்டும், எனக்கு ரிஷபாசுரன் வாரமாக கேட்டாருங்க. அங்கு ரிஷபாசுரன் நரசிம்மரோடு சண்டை போட்டு மோட்சம் பெற்றாரு என்பதால் இந்த மலைக்கு விருஷபா மலை என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுது. தற்போது இது ரிஷபாத்ரி என்ற பெயரில் அழைக்கப்பட்டு வருதுங்க.
நம்ம திருப்பதியில் ஆறாவதாக பார்க்கக்கூடிய மலை அஞ்சன மலையாகுங்க. அனுமனுடைய தாயின் பெயர் தாங்க அஞ்சனையாகும். அஞ்சனைக்கு குழந்தை வரம் வேண்டும் என ஆதி வராகரை நினைத்து தவம் இருந்தாங்க. அதன் காரணமாக ஆஞ்சநேயரை அஞ்சனை பெற்றெடுத்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இதன் காரணமாக அவரது பெயர்லேயே இந்த மலை அஞ்சனை மலை அப்படின்னு அழைக்கப்படுது. நம்ம பார்க்கக்கூடிய ஏழாவது மலை ஆனந்த மலையாகும். ஒரு முறை ஆதிசேஷனுக்கும் வாயு பகவானுக்கு இடையே போட்டி வந்தபோது அதன் நடுவராக மகாவிஷ்ணு இருந்திருக்கிறாருங்க. அந்த போட்டியின் முடிவில் இருவருடைய பலமும் சமமாக இருந்ததாகவும் தீர்ப்பளிச்சிருக்கிறாரு. இதனால் ஆதிசேஷனும் வாயு பகவானும் மகிழ்ச்சியில் ரொம்பவே ஆனந்தம் அடைஞ்சிருக்கிறாங்க. இதனால் இந்த மலைக்கு ஆனந்த மலை என்று பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா திருப்பதி ஏழுமலையான் அஞ்சனாத்ரி, கருடாத்ரி, வெங்கடாத்ரி, நாராயணாத்ரி, ரிஷபாத்ரி, நீலாத்ரி, சேஷாத்ரி போன்ற 7 மலைகள் மீது கொடிக்கொண்டு பக்தர்களுக்கு அருள்பாலிச்சுட்டு வராருங்க. பல வருஷங்களுக்கு முன்னாடி திருமலைக்கு சென்று தரிசனம் செய்ய 7 மலைப்பாதைகள் பக்தர்கள் பயன்படுத்தியிருந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. அதனுடைய வரலாறு சிறப்புகளும் என்ன அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக பார்க்கக்கூடியது அலிபிரி பாதையாகுங்க. இது ஸ்ரீ கிருஷ்ண தேவராயருடைய மைத்துனர் மட்டி குமார ஆனந்தராயுலு என்பவர் தான் அலிபிரி மலை வழி பாதையை ஏற்படுத்தி பயன்படுத்ததாகவும் கல்வெட்டுக்கள் மூலம் தெரிய வந்திருக்குதுங்க. இந்த பாதை பார்த்தீங்கன்னா கிபி 1625ஆம் ஆண்டு வாக்கில் தமிழகத்திலிருந்து வரக்கூடிய பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரித்ததால் இந்த பாதை உருவாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த பாதை பார்த்தீங்கன்னா சுமார் 3650 படிகளும் 8 கிலோமீட்டர் தொலைவும் கொண்டதாகுங்க இந்த மலைப்பாதை. மேலுமே ஸ்ரீ வாரி மெட்டும் மலைப்பாதைங்க. இந்த வழியாகத்தான் மகாவிஷ்ணுவே திருமலைக்கு மலையேறி சென்றதாக புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குது. இது பார்த்தீங்கன்னா திருப்பதி திருமலையை இடையே இருந்த முதல் வழித்தடமாகவும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் அரசர்கள் சாளுவ நரசிம்ம ராயுலு இந்த வழியில பயணம் செய்ததாக திருமலையை அடைந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த மலைப்பாதை பார்த்தீங்கன்னா 2100 படிக்கட்டுகள் கொண்டதாகுங்க. ஒரு மணி நேரத்திலேயே பக்தர்கள் திருமலையை இந்த வழியில போனாங்கன்னா அடைஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அன்னமாச்சாரியார் பாதை இது கடப்பா மாவட்டம் தல்லாப்பாக்கம் பகுதியில் இருந்து குக்கலத்தொட்டி வழியாக திருமலையில் இருக்கக்கூடிய பார்வேட்டி மண்டபம் வரை அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வழியாகத்தான் அன்னமாச்சாரியார் திருமலையை அடைந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. தும்புரு தீர்த்த பாதை. இந்த பாதை பார்த்தீங்கன்னா திருமலையில் இருக்கக்கூடிய தும்புரு தீர்த்தத்திலிருந்து குக்கலத்தொட்டி வழியாக கடப்பா மாவட்டம் சோமேஸ்வரர் கோவில் வரை இருக்குதுங்க. ஆனால் இந்த வழித்தடம் இருப்பது நிறைய பேத்துக்கு தெரியாதுங்க. தரிகொண்ட வேங்காம்பாள் பாதை. ஏழுமலையானுடைய தீவிர பக்தையான தரிகொண்ட வேங்காம்பாள் இந்த பாதை வழியாகத்தான் திருமலையை அடைந்ததாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த பாதை திருப்பதியை அடுத்திருக்கக்கூடிய பாகராப்பேட்டை வனப்பகுதியிலிருந்து தலகோனா வழியாக மொகலபெண்டா, யுத்தகல்லா, தீர்த்தகுண்டா வழியாக திருமலையில் இருக்கக்கூடிய வேதபாடா சாலையை வந்தடையலாங்க. மிகவும் அடர்ந்த வனப்பகுதியின் வழியே இந்த பாதை செல்வதால் ஒரு குழுவாக இந்த பாதையில் செல்வது ரொம்பவே நல்லதுங்க. பாலகொண்டா பாதை இது யுக்தகல்லா தீர்த்தத்திலிருந்து பாலகொண்டா வரை நீண்டிருக்குதுங்க. கண்டக்கோட்டை அரசர் ஏற்பாடு செய்த வழித்தடமாகவும் இந்த வழித்தடம் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் இதை தற்போது யாருமே பயன்படுத்துவது இல்லைங்க. தொண்டைமான் பாதை இது தொண்டைமான் சக்கரவர்த்தி காலத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வழித்தடமாகவும் சொல்லப்படுது. திருப்பதி அருகே இருக்கக்கூடிய கரகமம்பாடியில் இருந்து அவ்வாச்சாரி கோணா வழியாக திருமலையை சென்றடையலாங்க. ஆங்கிலேயர்கள் காலத்தில் பலர் இந்த வழியால் தான் திருமலைக்கு படை எடுத்து சென்றுள்ளதாகவும் சொல்லப்படுது. பக்தர்கள் ஏறி செல்ல மிகவும் சிரமமான பாதை என்பதால் காலப்போக்கில் இந்த பாதையும் காணாமல் போயிருச்சுங்க. திருப்பதியில் பிரம்மோற்சவம் புகழ்பெற்ற கோவில் திருவிழாவாகுங்க. பங்குனி மாதத்தில் வருகிற பௌர்ணமி நாளில் கணக்கில் கொண்டு இந்த திருவிழாவானது நடத்தப்படுவது வழக்கமாகும். இந்த திருவிழா பார்த்திங்கன்னா சில தொலைக்காட்சி பெட்டிகள்லாம் நேரடியாகவே ஒளிபரப்பு செய்யப்படுங்க. திருமலை கோவிலில் தினமும் அதிகாலை ஸ்ரீ வெங்கடேச சுப்ரபாதம், அதாவது திருப்பள்ளி எழுச்சி ஒளிபரப்பானாலும் மார்கழி மாதத்தில் மட்டும் தமிழ் திருப்பல்லாண்டு மற்றும் திருப்பாவை பாசுரங்கள் ஒளிபரப்பு செய்யப்படுதுங்க. இங்கு பிரசாதமாக கொடுக்கக்கூடிய லட்டு உலக புகழ் பெற்றதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த பிரசாதமானது திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தை தவிர வேறு யாரும் தயாரித்து விற்கக்கூடாது என்பதற்காக புவிசார் குறியீடு காப்புரிமையை பெற்றிருக்கிறாங்க. இந்த லட்டில் பார்த்திங்கன்னா சர்க்கரை, கடலைப்பருப்பு, நெய், முந்திரி பருப்பு, உலர் திராட்சை, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, ஏலக்காய் போன்ற பொருட்களால் பிரத்யேகமாக ஒரு முறையில் தயாரிக்கப்படுதுங்க. திருப்பதியில் பார்த்திங்கன்னா வைகுண்ட ஏகாதசி, ராம நவமி, கிருஷ்ண ஜெயந்தி, புரட்டாசி மாத பிரம்மோற்சவம், மார்கழி மாத உற்சவம் மிகவும் முக்கியமான விழாக்களாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இந்த நேரத்தில் ஒரு வாரத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்வாங்க அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. ரத சப்தமி, அதாவது மகா சுத்த சப்தமி என்ற திருவிழா இங்கு நடைபெறுவது வழக்கமாகும். இந்த சமயத்தில் வெங்கடேஸ்வரரின் திருவுருவச் சிலை வீதி வீதியாக தேரில் எடுத்து செல்லப்படுங்க. பக்தர்கள் தரிசனம் செய்வாங்க. இங்கே கீழ் திருப்பதியில் மட்டும் கங்கம்மா ஜாத்ரா என்னும் திருநாள் விசேஷமாக கொண்டாடப்படுதுங்க. கங்கம்மாவுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்வாங்க. கங்கம்மா கோவிந்த கடவுளின் தங்கையாகவும் சொல்லப்படுறாங்க. திருப்பதி பார்த்திங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேசத்தின் தென்கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய திருப்பதி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு வைணவ தலமாகுங்க.
திருப்பதி மாநகராட்சி இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான திருத்தலங்களை இதுவும் ஒன்றாக சொல்லப்படுது. இங்கு பார்த்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செஞ்சுட்டு போகிறாங்க. இந்த தல வைணவர்களின் 108 திவ்ய தேசங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. கோவில்களில் திருவரங்கத்திற்கு அடுத்தபடியாக இரண்டாம் இடம் வைத்து கொண்டாடக்கூடியது இந்த ஆலயமாகுங்க. இந்த பகுதியில் திருப்பதி வெங்கடாஜலபதி கோவிலில் இருக்கக்கூடிய திருமலையும் அருள்மிகு பத்மாவதி தாயார் திருக்கோவில் கொண்டிருக்கக்கூடிய திருப்பதியும் இரண்டு நகரங்களாக விளங்கினாலும் பொதுவில் திருப்பதி என்ற பெயராலேயே பக்தர்களால் அழைக்கப்படுதுங்க. திருமலை மேல் திருப்பதி என்றும் மற்றொன்று கீழ் திருப்பதி என்றும் அழைக்கப்படுது. பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.